என் பேர் அனந்த நாராயணன்.
நான் வந்து மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலம், ஆதி சூஷ்ம சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ராகுகேதுக்கு வெகு காலமாக வந்து பரிகாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ராஜராஜ சோழன் கூட முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேணின்னு போயிட்டு ஜெயிச்ச உடனே தொண்ணூற்றி ஆறு ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய்விளக்கேற்றுன்னு கல்வெட்டுகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தான் நான் இருக்கேன். அதனால் ராகுகேது பற்றி நான் பேசுகிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பலன் தரும், எந்த நட்சத்திர காலில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரும் சனியும் ராகுவும் ஏற்று ஏற்ற மாதிரி வராங்க. சனி இப்படி போகிறார், ராகு அப்படி வரார். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணி இந்த ராசிக்கு வரார். ராகு கேதுவை பற்றி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. நம்ம வந்து ராகு அப்படின்றது ஆன்டி கிளாக் வைஸ், எல்லா கிரகமும் ஒரு மாதிரி சுற்றுனா இது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். எல்லா கிரகத்துக்கும் வீடு இருக்குது அப்படின்னா ராகு கேதுக்கு வீடு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டோட பலன் தரும் இப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. அப்போ ராகு கேதுன்னு இருந்தாலே நமக்கு தோஷம், பிரச்சனை அப்படின்னு இருக்குது. இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ராகு மாதிரி வந்து யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னும் இருக்குது. அப்போ கேது வந்து பன்னெண்டாம் வீட்டிலேருந்து அடுத்த பிறவி கிடையாது. அவர் வந்து ஆலயங்கள், அது வந்து கேது சம்மந்தப்பட்ட டாக்டர் அவங்களுக்கெல்லாம் நல்லது, அவங்கெல்லாம் கேது சம்மந்தப்பட்டால் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பலன் தரும், எந்த நட்சத்திர காலில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா ஜோதிடர்களுடைய பொதுவான கணிப்பு. அப்போ நம்ம வந்து இந்த இதை இன்னும் எப்படி புரிஞ்சுக்கிறது, ராகு கேது இன்னும் எப்படி, அது மட்டும் இல்லாமல் காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க. ராகுலேருந்து கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்தால் அதுக்கு பேர் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ காலசர்ப்ப தோஷம் இருந்தால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ இந்த காலசர்ப்ப தோஷத்தை வச்சு பார்க்கும்பொழுது எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்குள்ளே, அதாவது ராகு வந்து எந்த ராசியிலேருந்து இருந்தால் அந்த காலசர்ப்ப தோஷம் எந்த ராசியில் இருந்தால் நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றதுக்கும் பல விளக்கங்கள் இருக்குது. அதுக்கு தனி பேரே உண்டு. இப்போ லக்னம் ஒன்றாம் இடத்துல ராகு இருந்து ஏழாம் இடத்துல கே கேது இருந்தால் அதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர்.
அதே வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல கேது இருந்தால், ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து எட்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு கார்கோடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு வாசுகி காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி நாலாம் இடத்துல ராகு இருந்து பத்தாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு சங்கல்ப காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து பதினோராம் இடத்துல கேது இருந்தால் பத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஆறாம் இடத்துல ராகு இருந்து ஏழாம் இடத்த பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மகாபத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். ஏழாம் இடத்துல ராகு இருந்து ஒன்றாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு தக்ஷக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு இருந்து ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு குளிகை காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து மூணாம் இடத்துல கேது இருந்தால் சங்க சூட காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி பத்தாம் இடத்துல ராகு இருந்து நாலாம் இடத்துல கேது இருந்தால் கடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி பதினொன்றில் ராகு இருந்து அஞ்சில் கேது இருந்தால் அதுக்கு விஸ்தார காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி பன்னெண்டில் ராகு இருந்து ஆறில் கேது இருந்தால் சேஷனாக காலசர்ப்ப தோஷம்னு பேர். சரி, இப்படி வந்து காலசர்ப்ப தோஷம் இந்த இடத்துல இருந்தால் அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, இதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம்னு பேர். இது என்ன பண்ணுன்னா, வாழ்க்கையில் நம்ம வெற்றிகள் இருக்குல்ல, அது ரொம்ப போராடி அந்த வெற்றியை அடைய வேண்டியதாக இருக்கும். ரொம்ப போராடி வெற்றி அடையிறவங்களுக்கு என்ன தெரியுமா முக்கியமான விஷயம் ஏற்படுறது? பயங்கரமான திறமை இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த திறமையும் கொடுத்து அந்த வெற்றியும், அந்த திறமையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த வெற்றியும் கொடுக்கறது ராகு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேதுன்றது நமக்கு கெடுதல் மட்டும் பண்ணுறதில்ல, கெடுதல் மூலமாக நமக்கு விதி பயனை அனுபவிக்க வைக்கிறதான்னு சொல்கிறாங்க. விதி விதி ரூபாய நமக அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். இருந்த போதிலும் நம்ம அந்த ராகு கேது அப்படின்ற நிழல் கிரகங்கள், நம்ம நிழல் நம்மளோட தானே வரும், நம்ம நிழல் நம்மளோட வரும் அப்படின்ற மாதிரி தான் நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க இந்த ஜென்மத்தில் அவங்க என்னென்ன விஷயங்களில் வந்து கஷ்டப்படணுமோ, என்னென்ன விஷயங்களை அனுபவிக்கணுமோ, இதெல்லாம் ராகு கேது தான் நம்ம கொடுக்கறது. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், அங்கே பாருங்க சார், அவர் வந்து யாருக்கும் நல்லது பண்ணுறதில்ல, நான் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறேன் சொல்லுவாங்க, நான் தினமும் ஆறு வேளை குளிக்கிறேன், பூஜை பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், நான் நல்லவனாக தான் இருக்கேன், என்னால் யாருக்கும் கெடுதல் கிடையாது, நான் நேர்மையாக சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் வந்து கஷ்டப்படுறேன், ஆனால் பாருங்கள் அவன் அவ்வளோ அநியாயம் பண்ணுறான், அவ்வளோ ஊழல் பண்ணுறான், அவ்வளோ காசு வச்சுருக்கான், அவன் மட்டும் நல்லா இருக்கான், அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு மட்டும் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து அவருக்கு அவர் அது மாதிரி அனுபவிக்கிறது ராகு அவருக்கு நல்லா இருக்கும். இதுதான் காரணம். அதே அந்த ராகு அந்த பீரியடு போயிடுதுன்னு வச்சிங்களேன், திரும்ப அவங்களே கஷ்டப்படுறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏதான ஒரு வகையில் கஷ்டம் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க நல்லா இருக்காது, இல்லை ஒய்ஃபு க கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், இல்லாட்டினா ஒரு சிலர் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், ஒரு சிலர் மாட்டிக்க வேண்டி வரும். இதை பின்னால் அனுபவிப்பாங்க, நம்ம அதை பார்ப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கை ஒரு ஸ்ட்ரீம் லைன் மாதிரி நீட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ராகு கேது அப்படின்றது வந்து இது மாதிரி ஒரு சில விஷயங்களை ஒருத்தர் கொடுக்கறதும் பின்னால் வந்து அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதும் இதே ராகு கேது தான். ஸோ அதனால் வந்து நம்ம ராகு கேது அப்படின்றதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எந்த மாதிரி இடத்துல இருக்குது, நமக்கு என்ன என்ன பண்ணுறது அப்படின்றத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிட்டு அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்குது. இப்போது சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஒருத்தருக்கு வந்து ராகுகேதுவே தோஷம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கலை, பூர்வ ஜென்ம இது கடன் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். அவங்களுக்கு வந்து அனந்த விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருந்தால் போதும். ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கெல்லாம் அவங்க விரதம் இருந்து நாகரை பூஜை பண்ணாலே கண்டிப்பாக ஒரே வருஷத்தில் அவங்க குழந்தை பிறந்துடும். இது வந்து சிம்பிள் லாஜிக். இது வந்து எந்த நீங்கள் ஜாதகமே பார்க்க வேணாம், யார்கிட்டையுமே போக வேணாம். உங்கள் குழந்தையில பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து அந்த மாதிரி அந்த நான் சொல்கிற மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம், அதுக்கு வந்து அனந்த விரதம்னு பேர். அனந்தன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷ விரதம் இருந்தாலே நீங்கள் அதுலேருந்து பிரச்சனைலேருந்து விடுபட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த ஆதிசேஷனை வழிபட்டாலே ராகுகேது தோஷங்கள்லேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஸோ அதனால் பொதுவாக வந்து இப்போ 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 இதெல்லாம் பாம்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. பாம்பு இதுக்கெல்லாம் பயங்கர சயின்டிஃபிக்கலான விளக்கமே இருக்குது. பாம்பு சுருண்டு படுத்திருக்கா மாதிரி உள்ளதான் நம்ம மூளை. நமக்கு வந்து சூரியன்ட்டேருந்து கிடைக்கிறது சோல், நம்மளுடைய ஆத்மா, நமக்கு இருக்கக்கூடிய உயிர் அப்படின்னு வச்சுக்கோங்க. உடம்பு கொடுக்கறது இந்த இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். சரி, இந்த உடம்பு இருக்குது, ஆத்மா இருக்குது, இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது, அதான் அதுக்கு பேர் மனசுன்னு சொல்லுவோம். இந்த மனசை கொடுக்கறது சந்திரன் சுற்றிகிட்டே வருது. ஸோ இந்த மூணுமே இருக்குது. இந்த மூணுலேயும் உண்டான விஷயங்களை வந்து நமக்கு எப்படி கிரகிச்சு கொடுக்கறதுக்கு, அதாவது இப்போ எப்படி டிவி இருக்குது, இங்கேருந்து ஒளி அலைகள் வருது, அதை வந்து நம்ம டிவியில் படமாக பார்க்க முடியாது, கண்ணுக்கு தெரியாத ஒளி அலைகள் வருது, அதை படமாக நம்ம காமிக்கிற சிப்பு வந்து அந்த டிவிக்குள்ளே இருக்குது, இல்லை ஃபோனில் இருக்குது.
ஃபோனில் அப்படி இருந்தால் நம்ம இப்போ எல்லார்ட்டையும் பேசுகிறோம். அப்போல்லாம் எது எந்த விதமான தொடர்பும் இல்லை, ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி வச்சுருக்கோம். எங்கேயோ இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம், அவங்க பேச நம்ம தெளிவாக கேட்குது, இல்லை அவங்கள பார்க்க முடியுது, அதெல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம மூளைன்றது ஒரு சிப்பு. அந்த மூளை எப்படி தெரியுமா இருக்கும்? பாம்பு சுருண்டு படுத்திருந்தா அப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இதெல்லாம் ஒரு கிளிம்ஸ், இதெல்லாம் ஒரு ஒரு அடையாளம். அதனால் இதெல்லாம் இது செ செயல்படுறதுக்கு இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றது சிவஞான போதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தொடர்ந்து நமக்கு சொல்கிறதுக்கு. சிவஞான போதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சென்சஸ் இருக்குல்ல, பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, சுவைக்கிறது, தொடு உணர்ச்சின்னு இருக்குது. இந்த அஞ்சும் இருக்கு இல்லையா, உடம்புல தொண்ணூற்றி ஆறு விஷயமா வியாபிக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் சிவஞான போதம். அது என்னென்ன அதெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்காக சொல்லல, சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அமைதி நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே என்ன அடுத்து என்ன கிடைக்கும்? சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் லக்ஷ்மி கடாட்சம். ஸோ அதனால் அமைதியும் நிம்மதியும் முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களை நீங்கள் வளமாக வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் வெளில போராட முடியும். உங்களுக்கு வெளியில் வந்து எல்லா விஷயங்களும் கிடைக்கும். மூஞ்சில் தேஜஸ் இருக்கும். உங்களை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு காரியம் செஞ்சு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த அமைதியும் நிம்மதியும் நமக்கு தேவைப்படுறது. இதைத்தான் வந்து நம்ம தேடணும். இதுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு வாழ்க்கையில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாலே பண்ண முடியும். அதுக்கு உதவக்கூடியதான் இந்த ராகுவும் கேதுவும். நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்குது. அதில் வந்து முக்கியமான பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு கிரகமாக இருக்கும்போது ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம் ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. ஒவ்வொன்றுக்கும் எதிர் விளைவு ஒன்று இருக்கும். இப்போ ஒன்று அப்படின்றது நம்மளை குறிக்கும், ஏழுன்றது நம்மளுடைய துணைவரை பார்ட்னரை குறிக்கும். அப்போ ஒன்றுன்றது ராகு, ஏழுன்றது கேதுன்னு இருந்தால் அப்போ அது ரெண்டுக்கும் உண்டான கான்ஃப்ளிக்ஸ் எப்படி வரும்னு யோசிச்சு பாருங்கள். ரெண்டுன்றது பொருளாதாரம், எட்டுன்றது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம். இது ரெண்டுலேயும் ராகு கேது இருந்தால் பொருளாதாரம் ஒரு பக்கம், ஆயுள் ஸ்தானம் ஒரு பக்கம். அந்த பொருளாதாரத்தில் ஃபெயிலியர் ஏற்பட்டு ஆயுள் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நெகட்டிவாக இருந்தால். பாசிட்டிவாக இருந்தால் பொருளாதாரத்தில் நம்மளுடைய பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரைட்டு. இன்னொரு ஒரு விஷயம் உண்டு இதுலேயே, பொருளாதாரம் கிடைக்கும், ஆனால் அது மறைமுகமாக, நான் சொன்னேன் இல்லையா லஞ்சம் அது மாதிரியெல்லாம் மறைமுகமாக கிடைக்கும். அப்போ பின்னால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இப்போ ராகுகேதுன்றது இந்த மாதிரி நமக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்கிறது. அந்த ராகுகேது பெயர்ச்சி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஐந்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆறுது. ஸோ இது பெயர்ச்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில் ஒம்பது பாதங்கள் இருக்குது. நட்சத்திரங்கள் மூணுன்னா கூட பாதங்களாக நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. ஒம்பது பாதங்கள் இருக்குது ஒரு ராசியில். அப்போது இந்த ஒம்பது பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போகிறார். அதனால் ஒரு பாதங்களுக்கு ரெண்டு மாதம்னா பதினெட்டு மாதம் இவர் வந்து கும்ப ராசியில் பயணப்பட போகிறார். அதனால் வந்து இந்த பெயர்ச்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆறார்.
கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசி கேது பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துலையும் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும் கரெக்டாக. ராகுலேருந்து ஒன் எயிட்டி டிகிரி, அந்த ஒன் எயிட்டி டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, முந்நூற்றறுபது டிகிரி, அதில் சரி பாதி ஒன் எயிட்டி. அந்த ஒன் எயிட்டி டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால் இப்படி எடுத்திங்கன்னா தராசு தராசு மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தை வெயிட் வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவம் எட்டாவது வீடாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா விசா நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை இதெல்லாம் இதில் இருக்குது. இந்த நட்சத்திர கலந்த பலன் சரியாக வரும். இப்போ இது வரைக்கும் ராகு வந்து கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் ராகு உங்கள் ராசிக்கு எங்கே இருந்தார், எங்கே பெயர்ச்சி போகிறார், எப்படி பயணிக்கிறார், இது மூலமாக என்ன பலன்கள் கிடைக்கும், இதான் நம்ம அதில் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் ஐந்தாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கு ராகு வரார். ஐந்தாவது வீட்டிலேருந்து மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கு, அதாவது உங்களுக்கு ஐந்தாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கு ராகு வரார். கேது வந்து உங்களுக்கு பதினோராவது வீட்டிலேருந்து பத்தாவது வீட்டுக்கு போகிறார். பத்தில் கேதுவும் நாலில் ராகுவும் இருக்க போகிறாங்க. இதனால நமக்கு என்ன பலன் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்க, பொதுவாக தொழில் சம்பந்தமான விஷயம் விஷயங்களை மாற்றங்கள் ஏற்படும், தொழில் சம்பந்தமான விஷயங்களை உயர்வுகளும் ஏற்படும். பல பேருக்கு வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சவங்களுக்கு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதிலே ப்ரொமோஷன் ஏற்படலாம். இல்லை நீங்கள் விரும்பி வேறு ஒரு கம்பெனியில் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி வேலைகள் கிடைக்கலாம். இது மாதிரி பல வகைகளில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இது ஜென்ரல். இப்போ வந்து ரா எந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு ராகு பெயர்ச்சி ஆகக்கூடியது குருவோட நட்சத்திரத்தில். இது வந்து ஐந்தாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் ப பயணிக்கிறார். குரு வந்து உங்களுக்கு ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி. பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள், அதே மாதிரி ட்ரேடிங் இது மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு, அரசியல், சினிமா, கலை தொடர்புள்ளவங்களுக்கு, கலைஞர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்ந்த காலகட்டமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பலவிதமான ஏற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் நடக்கும். பதினோராம் மாதத்துக்கு மேலே ராகு தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். உங்களுக்கு எட்டாவது வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது, பன்னிரெண்டாவது வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது, உங்களுக்கு நாலாவது வீட்லையும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி ஏற்ப என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படும்னா, வீடு வீட்டில் வந்து வீடு சம்மந்தமான விஷயங்கள், வீட்டில் இடம், நிலம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு பலவிதமான செலவினங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், அதில் செலவினங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருந்ததுன்னா அது இன்னும் இழுத்துக்கிட்டு போகும், அதுலேயும் பிரச்சனைகள் ஏற்படும்.
பல பேருக்கு கோர்ட்டு கேஸு இல்லை, சாதாரணமாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் ஃப்ரெண்டு இங்கே வான்னு கூப்பிட்டா அவங்க கூட நின்று பேசுனீங்கன்னா அதுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் அதுக்கு செலவினங்கள் ஏற்படும். ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சேர்மானங்கள் அவங்க யார் என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் அதை பார்த்து அதை பண்ணிக்க வேண்டியது ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்குது. பல பேருக்கு வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து விபத்துகள் ஏற்பட்டு அது மூலமாக மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் பார்க்கணும். எந்த காலகட்டங்கள்? நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த காலகட்டங்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். சரி, இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு வந்து ஜூலைலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் பயணிக்கிறது வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தில். அது உங்கள் ராசி அதிபதி, உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. ஸோ எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி, தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுடைய பேர் அதனால் வந்து வெற்றியாளர் அப்படின்ற பேர் வரப்போகுது. எந்த விதமான போட்டிகளையும் சரி, பல பேர் பரீட்சையில் இந்த மாதிரி தேர்வில் டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி தேர்வுகளுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் படிப்பு வந்து நீ மேல் படிப்பு படிக்கிறது, அதில் ஜெயிக்கிறது, சீட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல சுகமான பலன்கள் நிறையா இருக்கும். பல பேர் வீடு, இடம், நிலம், வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் கூடி வரும். சரி, கேது கேது வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு போகிறார். முதல்ல வந்து பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சியில் பயணிக்கிறார். அஞ்சாம் மாதத்துலேருந்து ஏழாம் மாதத்துக்குள்ளே தொழில் ரீதியான மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் வந்து ரொம்ப உயர்வான காலகட்டமாக இருக்குது இந்த ரெண்டு மாதம். இதுக்கு அடுத்து வந்து அவர் பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஏழாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி. பல பேர் கணவன் மனைவி டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு எப்படா அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். இந்த காலகட்டமும் டைவர்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். அது கிடைக்கணுன்ற இது இல்லை, அதுக்கான காலத்தை நான் சொல்கிறேன். இதில் பிரியணும்னு என்னுடைய ஆசை கிடையாது. அதனால் வந்து மீண்டும் சேர்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடத்துறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நடத்தலாம். இந்த காலகட்டத்தில் டைவர்ஸ்லேருந்து திரும்ப இது பண்ணுறதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருக்கும்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணினா கண்டிப்பாக வந்து பேச்சுவார்த்தை பலனளிக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய கருத்தை சொல்லணும்னா பிரியறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த காலகட்டங்களில். அதனால் வந்து எல்லோரும் வந்து இந்த காலகட்டங்களில் அது ஏன் இது நடந்து அடுத்தடுத்து அவங்கவுங்களோட லைஃப்பை ஒத்து வரலன்றப்போ திரும்ப திரும்ப இருந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேணாம். இதுக்கு நான் பேசுகிறது வந்து கான்ட்ராஸ்டாக நான் பேசலை. மேக்சிமம் வந்து ஒத்து வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அது அன்பினால தான் முடியும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து முடியலை அப்படின்னு வரும்போது பிரியறதே நல்லது. ரெண்டு பேர் வாழ்க்கையும் பேத்தட்டிக்காக இருக்கும், ரெண்டு பேர் வாழ்க்கையும் சிரமமாக இருக்கும். அப்போ வந்து ரெண்டு பேரும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கை பாதையில் பயணிக்கிறதுக்கு, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தானே இந்த வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்ந்தால் தானே வாழ்க்கைன்றதுக்கே ஒரு பேர்.
அப்போ நல்லா வாழணும்னா முதல்ல வந்து பிரச்சனைகளை ஒதுக்கணும். அப்போ வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னா உங்களுக்கு பிடித்தவங்க எங்கேயான்னு இருப்பாங்க, அவங்கள தேடி நீங்கள் சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் நிம்மதியாக பிரிஞ்சு அடுத்த வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி அப்பாடா அப்படின்னு சொல்லி போயிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் வருது. அதுக்காக தான் அதை நான் சொல்ல வந்தேன். இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் அவர் பொழுது கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். கேது வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஆறாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்குது. அந்த வீட்டில் தான் கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்குது. அதனால தொழில் வேலை இது சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்ப்புகளும் கூட இருக்கிறவங்களுடைய தடைகளும் இருக்கும். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு இது இந்த தடை என்ன பண்ணும்னா இன்க்ரிமெண்ட் வரதை எங்கேயானு குறைச்சிரும். உங்களுக்கு ப்ரமோஷன் வரும்போது இன்னொருத்தன் வருவான், அவனுக்கு ப்ரமோஷன் கிடச்சிரும். இது மாதிரி உங்களுக்கு அந்த காலகட்டங்களை ஏற்பட்டுரும். அதனால் இந்த காலகட்டம் பொறுமையாக இருங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ வந்து நமக்கு இது எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். காலங்கள் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணும். முதல்ல இந்த காலகட்டம் நடக்கலைன்னா நம்ம அவசரப்பட வேணாம், இதனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, பொறுமையாக இருங்க. அடுத்த காலகட்டம் வரும். அப்போ நம்ம நம்ம யாருன்றதை அப்போ ப்ரூவ் பண்ணிக்குவோம். அப்படி தான் நம்ம போகணும். அப்போ வந்து வாழ்க்கையை வந்து நம்ம எப்போவுமே நம்பிக்கையாக எதிர்கொண்டு வாழ்க்கையிலேருந்து நம்ம ஜெயிச்சு வர்றது தான் நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு திறமை. அதுக்கு வந்து நம்ம இறைவனையும் அந்த மன உறுதி, அதுக்காக இறைவனையும் துணை கொண்டு வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லேருந்தும் நீங்கள் போராடி ஜெயிக்கணும். அதான் முக்கால்வாசி வந்து இந்த இந்த ராசிக்கு நல்லாவே தான் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வந்து கெடுபலன் சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ராகு கேது நல்ல பொசிஷனில் இருந்தால் இந்த பலன்கள் எதுவுமே நடக்காது. உங்கள் ராசியில் ராகு பலன் சரியா இல்லை அப்படின்னா இதில் வந்து உள்ள பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ வந்து ராகு இதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு அந்த வலிமையோடு எதிர்கொள்ளுங்க. பரிகாரம் பண்ணுறது கூட நம்ம பாமணி மண்ணாடி கிட்ட இருக்க பாமணி நானா சுவாமி கோயிலில் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த சிவன் கோயிலில் ஆதிசேஷன் வந்து கீழே இடுப்பு கீழே வந்து பாம்பு உருவமாகவும் மேலே மனித ரூபமாகவும் வந்து வணங்கியிருக்கார் இங்கே. அதுதான் ராகுவோட உருவம். அந்த உருவத்திலே இருக்கக்கூடிய ஆலயம் இது. அதனால் இங்கே வணங்கும் பொழுது தோஷம் இருந்தால் யோகமாக மாறும் அப்படின்னு சொல்லி பல நாடிகள், அகத்திய நாடி, திரவ நாடி, சப்தரிஷ் நாடி, கௌசிக நாடி, கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளோ நாடியில் சொல்லியிருக்கு. ஸோ அதனால் வந்து இங்கே நீங்கள் வணங்கிட்டு இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமைனா கிளம்புற பத்து மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கும் வந்தீங்கன்னா அந்த பூஜைகளை நீங்கள் கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு சர்ப்பசுக்தம் அப்போ சொல்லுவோம், சர்ப்பசுக்தம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஜாதகத்திலேயே கால சர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா அப்போ சர்ப்பசுக்த ஹோமம் பண்ணணும், அது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஜோதிட இதிலே பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்ம நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் அப்படின்னு கீரனூர் அவர் எழுதின ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்குது. அதிலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால் எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.